جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹு ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. உங்களுக்கு அல்லாஹுடைய தூதரின் வாழ்க்கையில் அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று நாயகத்தை குறித்து அல்லாஹ் கூறுவதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி முன்மாதிரியோ, குடும்பவியல் எப்படி முன்மாதிரியோ, ஆன்மீகம் எப்படி முன்மாதிரியோ, அதுபோலவே நாயகம் தலைமைத்துவத்திலும் முன்மாதிரியாய் திகழ்ந்தார்கள். மிகச்சிறந்த தலைவராய் இந்த உலகத்தில் இருந்து தன் தொண்டர்களை வழிநடத்தி, ஒரு தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், அவரிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் என்ன, ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுக்கோப்பாய் கொண்டு செல்ல வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்பதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமைத்துவத்தில் ஒரு முன்மாதிரியாய் இருந்தார்கள் என்பதற்குண்டான எடுத்துக்காட்டுகள்.
உலகத் தலைவர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் பார்த்து வியந்து போன பக்கம் நாயகத்தின் தலைமைத்துவம். எனவேதான் சில அறிஞர்கள் இப்படியும் புகழ்ந்து பேசினார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் இன்றைய உலகத்தின் தலைவராய் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பாரேயானால் இன்றைய உலகம் எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கின்றனோ அவைகள் அனைத்திற்கும் தீர்வினை பெருமானார் கொடுத்திருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில அறிஞர்கள், மாற்று மத நண்பர்கள் புகழ்ந்து பேசினார்கள். காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அற்புதமான அந்த தலைமைத்துவம். இன்றைய உலகத்தின் தலைவர்களெல்லாம் ஒரு முன்மாதிரி தலைவர்களாய் சிறந்த ஆளுமைகளாய் விளங்க வேண்டுமென்றால் நாயகத்தின் தலைமைத்துவத்தில் இருந்து பாடம் படிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமைத்துவத்தின் தரக்கூடிய மிக முக்கியமான அந்த தலைமைத்துவத்திலிருந்து படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம், ஒரு தலைவனுடைய சொல்லும் செயலும் ஒன்றுபட்டதாயிருக்க வேண்டும். ஒரு தலைவர் எதை சொல்வாரோ அதை செய்பவராயிருக்க வேண்டும். எதை செய்வாரோ அதைத்தான் சொல்பவராயிருக்க வேண்டும். ஊருக்கெல்லாம் நான் உபதேசம் செய்வேன், தொண்டர்களுக்கு மணிக்கணக்கில் நான் பாடம் நடத்துவேன், ஆனால் என் தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருக்கும், அதை நீ பார்க்காதே, என் செயலை பார்க்காதே, என் சொல்லை மாத்திரம் பார் என்று சொன்னால் அது நல்ல தலைமைக்கு அழகு அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை அப்படியே தன் வாழ்க்கையில் செய்தும் காட்டியிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை விஷயங்களை பார்க்க முடியும். எல்லோரையும் பார்த்து பெருமானார் சொன்ன வார்த்தை சில்மன் கதஅக், உங்களை வெட்டி வாழ்பவர்களோடு நீங்கள் ஒட்டி வாழுங்கள். வஅஃபு அம்மன் லலமக், உங்களுக்கு யாரேனும் அநீதம் செய்தாலும் நீங்கள் மன்னித்து பழகுங்கள். வஅஹ்சின் மன் அஸாஅ இலைக், யாரேனும் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று எல்லோருக்கும் நாயகம் உபதேசித்தார்கள். பெருமானார் தன் வாழ்க்கையிலும் கடைபிடித்தார்கள். நாயகத்தை கொல்வதற்காக கத்தி எடுத்துக்கொண்டு வாளை எடுத்துக்கொண்டு ஒருவர் வருகிறார். பெருமானாருக்கு தெரிந்துவிட்டது கொல்ல வந்திருக்கிறார் என்று. கையும் களவுமாய் அவர் சிக்கியதற்கு பின்பும் கூட பெருமானார் பழிவாங்கவில்லை, அவரை மன்னித்து விட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய பிரியத்திற்கு உவப்பான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார்கள். கொன்றவர் வஹ்ஷி.
வஹ்ஷி ஒரு கட்டத்தில் பெருமானாருக்கு முன்னால் வந்து நின்று சரணடைந்து, மன்னித்து விடுங்கள் அல்லாஹ்வின் தூதரே, நான் இஸ்லாத்தில் இணைய வந்திருக்கிறேன் என்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழிவாங்கவில்லை. சொன்னார்கள், உன்னை பார்க்கிற போதெல்லாம் என் சாச்சா ஹம்சாவினுடைய ஞாபகம் எனக்கு வருகிறது, எனவே உன் முகத்தை மட்டும் என்கிட்ட காட்டாத, கொஞ்சம் ஓரமாய் இருந்து கொள், உன்னை நான் மன்னித்து விடுகிறேன் என்று மன்னித்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பின்பாக அந்த உடலை சல்லடையாக ஆக்கியவர் ஹிந்தா. அந்த ஹிந்தா ஒரு கட்டத்தில் பெருமானாருக்கு முன்னால் வந்து நின்ற போது அந்த ஹிந்தாவையும் பாரபட்சம் இல்லாமல் நாயகம் மன்னித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஊருக்கெல்லாம் ஒரு உபதேசம், எனக்கு மாத்திரம் ஒரு சட்டம் என்று நாயகம் இருக்கவில்லை. எல்லோருக்கும் எதை சொன்னார்களோ அதை தன் வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஒரு இடத்தில் இப்படி சொன்னார்கள், லா ததுஹுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா சூரத்துன். எந்த வீட்டிலே நாயோ அல்லது உருவப்படமோ இருக்குமோ அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்றார்கள் நாயகம். பெருமானாரின் வாழ்க்கையை பார்க்கிறோம். ஒரு சமயம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு பெருமானார் வருகிறார்கள். வந்தவர்கள் வீட்டின் வாசலிலேயே நின்று விட்டார்கள், முகம் மாறியவர்களாய். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வராங்க, பார்க்கிறார்கள், நாயகம் வீட்டிற்குள் நுழையாமல் முகம் மாறிய நிலையில் வெளியே நிற்கிறார்கள். ஏதோ தப்பு பண்ணிவிட்டோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு புரிந்தது. யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று முதலில் துஆ செய்துவிட்டு பெருமானாரிடத்தில் வருகிறார்கள். நாயகமே, நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லுங்கன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுங்க வீட்டுக்குள் இருந்த உருவப்படம் பொதிக்கப்பட்ட ஒரு தலையணையை சுட்டிக்காட்டி இது எதுக்கு வந்துச்சுன்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நாயகமே, நீங்கள் சாய்ந்து கொள்வதற்காக, ஓய்வெடுப்பதற்காக, கொஞ்சம் தலை சாய்ப்பதற்காக இந்த தலையணையை நான் வாங்கி வைத்திருக்கிறேன் என்ற போது பெருமானார் சொன்னார்கள், இன்ன அஸ்ஹாப ஆதி இஸ்ஸுவரி யௌமல் கியாமத்தி யுஅத்தபூன். உருவப்படங்களை வைத்திருப்பவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவால் வேதனை செய்யப்படுவார்கள். அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்வான், எந்த உருவப்படங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அவற்றுக்கு நீங்கள் உருவம் கொடுங்கள் என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்வான். இன்னல் பைத்தல்லதி ஃபீ இஸ்ஸுவரு லா ததுகுலுல் மலாயிகா. எந்த வீட்டில் உருவப்படம் இருக்குமோ அதிலே ரஹ்மத்துடைய மலக்குகள் நுழைய மாட்டார்கள். எடுத்து வெளியே எறிந்தால்தான் நான் உள்ளே நுழைவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவிடத்தில் சொல்லி அதை தூக்கி அப்புறப்படுத்துவதற்கு பின்புதான் நாயகம் உள்ளே நுழைந்தார்கள் என்கிற வரலாற்றுக்கு பின்னால் பெருமானார் ஊருக்கே ஒரு உபதேசம் செய்துவிட்டு தன் வீட்டிற்கு ஒரு சட்டம் என்று இருக்கவில்லை. யாரும் உருவப்படத்தை வைத்திருக்காதீர்கள், வைத்திருக்கக்கூடிய வீட்டிலே ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று சொன்ன நாயகம் அதே சட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் அமல்படுத்தினார்கள். அதனை ஒட்டி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். ஒரு தலைவரிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு, எதை சொல்கிறாரோ அதை செய்பவராக இருக்க வேண்டும், எதை செய்வாரோ அதையே சொல்பவராக இருக்க வேண்டும். பெருமானார் அப்படித்தான் இருந்தார்கள். எத்தனை எத்தனை தலைவர்கள் இன்றைக்கு தங்கள் சொல் ஒன்றும் செயலொன்றும் இருப்பதை பார்க்கிறோம். ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம், விலைவாசியை குறைப்போம், மதுவை ஒழிப்போம் என்று சொல்லாத தலைவர்கள் இன்றைக்கு இல்லை. ஆனால் யாருமே அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. சொல்லொன்றும் செயலொன்றும் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்க்கிறோம். இதோ தலைவர் வந்துவிட்டார், இந்த நேரத்திலே இந்த கூட்டம் ஆரம்பிக்க போகிறது, வந்துவிட்டார் வந்துவிட்டார் என்று சொல்லிக்கொண்டே கடைசியில் 6 மணி நேரங்கள் தாமதமாக கூடிய தலைவர்களை பார்க்கிறோம். சொல்லொன்றும் செயலொன்றும் வேறுபட்ட தலைவர்கள். ஆனால் தலைமைத்துவத்தின் இடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பு சொல்லும் செயலும் ஒன்றுபட்டதாய் இருக்க வேண்டும். அதே போல் ஒரு தலைமைத்துவத்திடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு பண்பு, தலைவர் மக்களோடு மக்களாய் மக்களில் ஒருவராய் இருக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அவரை அணுகுவதற்கு எளிதான முறையில் தலைவர் இருக்க வேண்டும். அவரை அணுகுவதற்குண்டான அந்த வழி என்பது கடினமானதாய் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலகத்தின் தலைவராக இருந்த போதும் ஒரு அடிமட்ட தொண்டரும் கூட பரம ஏழை கூட நாயகத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து பார்க்கலாம் என்கிற ரீதியில்தான் தன்னை மக்களோடு மக்களாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐக்கியப்படுத்திக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வெளியூரை சார்ந்த ஒரு கிராமவாசி பெருமானாரை பார்த்து சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்று ஊருக்கு வருகிறார் மதீனாவுக்கு. நாயகம் எங்கே இருப்பார், முகம்மது எங்கே இருப்பார் என்று விசாரிக்கிறார். மஸ்ஜிதுன் நபவியில் வீற்றிருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. நேராய் தன் ஒட்டகத்தை வந்து வீதியிலே கட்டிவிட்டு மஸ்ஜிதுன் நபவிக்குள் வந்து பார்த்தால் நாயகத்தை அடையாளம் காண முடியவில்லை. காரணம், மக்களோடு மக்களாய் நாயகம் வீற்றிருக்கிறார்கள். எந்த விதமான தனிப்பட்ட அடையாளங்கள் இல்லாமல், தனி இருக்கைகள் நாயகத்திற்கு இல்லை, தனி நாற்காலிகள் நாயகத்துக்கு இல்லை, ஒரு கிரீடத்தை கூட நாயகம் அணிந்திருக்கவில்லை, தனக்கென ஒரு தனி அடையாளத்தை காட்டக்கூடிய உடையை கூட உடுத்திருக்கவில்லை. சாதாரணமான உடை உடுத்தி மக்களோடு மக்களாய் இருப்பதால் அவரால் அடையாளம் காண முடியல. கேட்டார், ஐயுக்கும் முஹம்மத், உங்களில் முஹம்மது சபி யார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று கேட்டார். தோழர்கள் எல்லாம் இதோ அங்கே சாய்ந்திருக்கிறார் அல்லவா, அவர்தான் எங்கள் நபி முஹம்மது என்று சொல்ல, அந்த கிராமவாசி நேரா வந்தாரு, பெருமானார் பக்கத்தில் அமர்ந்தார், கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் கேட்டார், எல்லா பதிலையும் பெற்றுவிட்டு கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்று தழுவி அந்த இடத்தில் விட்டு சென்று விட்டார். இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள். பெரிய தலைமைதான் நாயகம். ஆனால் யார் வேண்டுமானாலும் தன்னை பார்க்கிறபடி ஒரு இலகுவான இடத்தில் நாயகம் வீற்றிருந்தார்கள். எளிமையின் உருவமாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஒரு போருக்கு போய் கொண்டிருந்த வேளையில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த வேளை, பெருமானாருக்கு மாத்திரம் ஒரு தனி கூடாரம் தங்குவதற்கு அமைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு இருந்தார்கள்னா ரெஸ்ட் எடுக்க முடிய மாட்டேங்குது, ஓய்வெடுக்க முடிய மாட்டேங்குது. போர் பல்வேறு பணி வேலைகளுக்கு உண்டான இடம், போருக்கு போயிட்டு வரக்கூடிய வேலை கொஞ்சம் ஓய்வெடுத்தாதான் நல்லா இருக்குங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்திற்கு மாத்திரம் ஒரு கூடாரத்தை அமைத்து விட்டார்கள். பெருமானார் இடத்தில் வந்து சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் சஹாபாக்களோடு சேர்ந்து ஓய்வெடுக்க வேண்டாம், உங்களுக்கும் தனி கூடாரத்தை அமைத்து விட்டேன், நீங்கள் மக்களோடு கலக்காமல் அந்த கூடாரத்தில் வந்து ஓய்வெடுக்கலாம் என்று பெருமானாரிடத்தில் வந்து சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, வல்லாஹி லா அஸாலு பைன அல்ஹுரிக்கும், அல்லாஹ்வின் மீது சத்தியமாய் சொல்கிறேன், நான் மௌத்தாகிற வரை மக்களோடு மக்களாகத்தான் இருப்பேன், உங்களில் ஒருவனாகத்தான் இருப்பேன். எந்த அளவுக்கு இருப்பேன் தெரியுமா? மக்களோடு நான் எவ்வளவு தூரம் கலந்திருப்பேன் தெரியுமா? உங்களுக்கு மத்தியில் நான் இருக்கிற போது, நான் கூட்டத்தோடு கூட்டமாய் நடக்கிற போது பின்னால் உள்ளவர் என் குதிங்காலை கூட மிதிக்கலாம், அவ்வளவு தூரம் மக்களோடு மக்களாய் கலந்திருப்பேன். யாரேனும் ஒருவர் வாகனத்தில் செல்கிற போது புழுதிகள் பறந்து என் மீது படியலாம், அவ்வளவு தூரம் மக்களோடு மக்களாய் நான் கலந்திருப்பேன். முன்பின் தெரியாதவர் வந்து என்னை பிடித்து முகம்மது எங்கே என்று கேட்கலாம், அவ்வளவு தூரம் நான் மக்களோடு மக்களாய் இருப்பேன். இது இன்றைக்கு நாளைக்கு மாத்திரமல்ல, மௌத்தாகிற வரைக்கும் இப்படித்தான் இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கிறோம். மக்கள் என்கிற நீரோட்டத்தில் ஒருவராய் நாயகம் கலந்திருந்தார்கள். காரணம், யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் தன்னை சந்திக்க முடியும் என்கிற சூழலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே உருவாக்கி தந்திருந்தார்கள். இன்றைக்கு எந்த தலைவரையாவது சாதாரணமான முறையில, எளிமையான முறையில, இலகுவான முறையில பார்க்க முடியும் என்று இருக்கிறதா? ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் எத்தனை எத்தனை நபர்களிடத்தில் சிபாரிசு செய்ய வேண்டும். அவரை போய் நீங்கள் அணுகினால்தான் இந்த தலைவரை பார்க்க முடியும். இந்த மாசம் ஃபுல்லா தலைவருடைய டேட்டு ஃபுல்லாயிருச்சு, அடுத்த மாசம் வாங்க பார்க்கலாம், இந்த ஆளை கூட்டிக் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று ஒருவரை ஒரு தலைமையை அணுகுவது என்று சொன்னால் ஒரு சாதாரணமான காரியம் அல்ல.
அது மிகப்பெரிய விஷயம் என்கிற அளவிற்கு இன்றைக்கு சிரமத்திற்குரியதாய் மாற்றப்பட்டிருப்பதற்கு மத்தியில் நாயகத்தின் தலைமைத்துவத்தை பார்க்கிறோம். ஒரு தலைவர் என்பவர் எல்லோரும் அணுகக்கூடிய ரீதியில் யார் வேண்டுமானாலும் தங்கள் பிரச்சனைகளை புகார்களை வந்து சொல்லக்கூடிய ரீதியில் ஒரு இலகுவான இடத்தில் எளிமையான இடத்தில் அமர வேண்டும் என்பதை பெருமானார் போதித்தார்கள். மிக முக்கியமாய் தலைமைத்துவத்திடத்திலே இருக்க வேண்டிய பண்பு, தலைவர் என்பவர் வெறுமனே வேலையை சொல்பவராய் ஏவுபவராய் உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய இடத்தில் மாத்திரம் இருக்கக்கூடாது. களத்தில் இறங்கி தொண்டாற்றுபவராய் பணியாற்றுபவராய் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாய் சொன்னார்கள், சய்யிதுல் கௌமி ஹாதிமுஹும். ஒரு கூட்டத்தினுடைய உண்மையான தலைவன் யார் தெரியுமா? அடிமட்டத்தில் இறங்கி வேலை செய்பவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொண்டர்களோடு சேர்ந்து ஒரு தொண்டராய் தொண்டாற்றுபவர் தான் உண்மையான தலைவர் என்று சொன்னார்கள். சொன்னபடியே பெருமானார் வாழ்ந்தும் காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்பாக குபா என்கிற இடத்தில் பெருமானார் தங்குகிறார்கள். தங்குகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுத்தாங்க, முதலாவதாய் இங்கே ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று. பள்ளிவாசலின் கட்டுமானப்பணி நடக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களை வேலையில் ஈடுபடுத்திக் கொண்டார்கள். நாயகம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தாலும் கூட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. காரணம், அகில உலகத்தின் தலைவர் நபிகள் நாயகம். ஆனால் பெருமானார் அப்படி செய்யவில்லை. இறங்கினார்கள் களத்திலே. பெருமானார் தன்னுடைய பங்குக்கு சில கற்களை எடுத்துக்கொண்டு அந்த கட்டிடப் பணிக்கு ஒரு சித்தாளை போல் அந்த கல்லை சுமந்து கொண்டு போய் போட்டாங்க. அப்பொழுது பனு அம்ரு என்கிற குலத்தைச் சேர்ந்த சில மனிதர்கள் வந்து பெருமானாரிடத்தில் கேட்டாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீங்க, எங்களின் நபியாக இருக்கிறீர்கள், தலைவராக இருக்கிறீங்க, நீங்க போய் கல்லை கொண்டு வந்து போடலாமான்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாய் இரண்டே வார்த்தைகளை அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். இந்த கல்லை நான் உக்காந்துக்கிட்டு நீங்க தூக்குறதுக்கு ஒன்றும் என்னை விட பலமிக்கவர்கள் நீங்கள் அல்ல, என்னை விட பலசாலி, அதனால் நீங்க உட்காருங்க நாயகமே, நாங்க தூக்கிக்கிறோம்னு சொல்றதுக்கு நீங்க பலசாலி அல்ல. இன்னொன்று, இந்த கல்லை தூக்கி கொண்டு போய் பள்ளிவாசலின் கட்டிடப்பணிகளுக்காக போட்டால் அல்லாஹ் ஒரு நன்மையை தருவான் அல்லவா, ஒரு கூலியை தருவான் அல்லவா? அந்த கூலி தேவையில்லை என்கிற இடத்தில் நான் இல்லை, அந்த கூலியை விட்டும் தேவையற்றவனாகவும் நான் இல்லை, எனவே நான் தூக்குவேன் என்று சொல்லி பெருமானார் கற்களை தூக்கி போனார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அறிவிப்பை இப்படி சொல்கிறார்கள்.
இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, நாங்கள் எல்லாம் தபூக் போர் போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தோம். இரவுல ஒரு இடத்திலே ஓய்வெடுக்குவதற்காக வேண்டி தங்க வேண்டும். எல்லோரும் தங்கினோம். நடுநிசி நேரம் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று நான் கண் விழித்தேன். பக்கத்தில் பார்த்தால் நாயகம் படுக்கையில் காணவில்லை. சரி, வேற எங்கேயாச்சும் இருப்பாங்களான்னு போய் நான் தேடி பார்த்தேன். அபூபக்கரையும் காணவில்லை, உமரையும் காணவில்லை, மூவரும் காணவில்லை. எங்கன்னு தான் தேடி தேடி போய் பார்த்தேன். வெளியில தூரத்துல மூன்று நபர்களும் தெரிந்தார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று நபர்களும் தெரிந்தாங்க. வேகமா ஓடி போய் பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கரும் உமரும் விளக்கை பிடித்து கொண்டிருக்கிறாங்க. அதிர்ச்சி அடைந்து போனேன். இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, நாயகத்தை பார்த்து நான் கேட்டேன், நாயகமே ஏன் தோண்டி கொண்டிருக்கிறீங்கன்னு. பெருமானார் தோண்டுவதை நிறுத்திட்டு அப்படியே அண்ணார்ந்து இப்னு மஸ்ஊதை பார்க்கறாங்க. பெருமானார் கண்களில் கண்ணீர் இருக்கிறது. சொன்னார்கள், நாயகம், உங்கள் சகோதரர் துல் பிஜாதைன் வஃபாத்தாகிவிட்டார், அவரை அடக்கம் செய்வதற்காக நான் தோண்டிக் கொண்டிருக்கிறேன் என்றார்கள் நாயகம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டாங்க, நீங்கள் அல்லவா தோண்டி இருக்கணும், பெருமானாரை தோண்ட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களேங்கும் போது அப்ப ரெண்டு தோழர்களும் சொன்னார்கள், பெருமானார் பிடிவாதமாய் என் தோழருக்கு என் தொண்டருக்கு நான் தான் குழி தோண்டுவேன் என்று அவர்கள் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாயகத்தின் உத்தரவை மீற முடியாமல் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாயகமே துல்பிஜாதைன் அவர்களை அடக்கம் செய்து முடித்தார்கள். இப்னு மஸ்ஊத் தொடர்ந்து சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்காக எவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்பதை பார்த்ததும், அந்த சஹாபிக்காக துஆ செய்ததை, அவர்களை அடக்கம் செய்ததை எல்லாவற்றையும் பார்த்ததும் என் மனதுக்குள் தோன்றியது, அந்த ஜனாசாவா நான் இருந்திருக்க கூடாதான்னு. அந்த துல்பிஜாதைன் என்கிற சஹாபியினுடைய இடத்திலே அந்த ஜனாசாவா நான் இருந்திருக்க கூடாதா, எனக்காக பெருமானார் இவ்வளவு துஆக்களை செய்திருப்பார்களே என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஆசைப்படக்கூடிய அளவிற்கு களத்தில் இறங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலை செய்தார்கள், களப்பணியாற்றினார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். இன்றைக்கு சில தலைவர்கள் தனக்காக இறந்தவர்களையும் கூட பார்க்காத போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்காக யார் இறந்தா என்ன எக்கேடு கெட்டோ போன் போலல, களத்தில் இறங்கி அவருக்காக குழி தோண்டுகிற அளவிற்கு வேலை செய்தார்கள். வெறுமனே உத்தரவு போடக்கூடிய இடத்தில் மாத்திரம் பெருமானார் இருந்துவிட்டு செல்லல, வெறும் பஞ்சாயத்து மாத்திரம் பார்க்கல, நாட்டாமை மாத்திரம் பெருமானார் செய்துவிட்டு செல்லவில்லை. மாறாக களத்தில் இறங்கி ஃபீல்ட் ஒர்க் என்கிறோம் அல்லவா, அந்த களப்பணியாற்றினார்கள். அவர்தான் உண்மையான தலைவர்க்கும் தகுதியானவர்கள் என்பதை நாயகம் இங்கே உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல தலைவர்களை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில்.